ஹாய் நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம்.
ये कितना है जी? बीस किलो है जी।
நம்ம வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, சிக்கன் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இன்றைக்கி சிக்கன் குழம்பு தான் செய்ய போகிறோம். முதல்ல வந்து சிக்கனை வந்து நல்லா தண்ணியில் ஒரு ட்ரிப்புக்கு ரெண்டு ட்ரிப்பு நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். சிக்கன் வந்து ஒரு எட்டு கிலோ எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஒரு முப்பது பேர் இருக்கும். ஒரு வழியாக சிக்கனெல்லாம் ஓரளவுக்கு கழுவி முடித்தாச்சு. கழுவி முடித்து பாத்திரத்தில் போட்டாச்சு. அடுத்து வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, வடை சட்டியை ஒன்று எடுத்து பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை இதெல்லாம் போட்டுக்கலாம். அப்புறமேட்டு கொஞ்சமாக ஒரு நாலு பீஸ் ஏல ஏலக்காய் பீஸ் போட்டிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்துறீங்க பார்த்தீங்கன்னா டம்ளரில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் இடித்து வச்சுருக்கு. அதை வந்து போட்டாச்சு. போட்டதுக்கப்புறமா கரண்டியில் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறம் அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயம் சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கு. வெங்காயத்தை போட்டுடலாம். பெரிய வெங்காயம் பெரிய வெங்காயம் ஒரு நாலு வெங்காயம் பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டாச்சு. இப்போ வந்து கரண்டியில் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. தக்காளி இப்போ போட்டுக்கலாம். தக்காளியை போட்டு கிண்ட ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து சிக்கனை ஒவ்வொரு பீஸாக போட்டு கரண்டியில் கிண்ட ஆரம்பிச்சிடலாம். எட்டு கிலோவை அப்படியே கொட்ட முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஃபஸ்ட்டு ஒரு பாதியை போட்டு கிண்டி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா மறுபடியும் பாதியை போட்டு கிண்டி விட்டுக்கலாம். அடுத்த பாதியை கொஞ்சம் போடலாம். போட்டு நல்லா கிண்ட ஆரம்பிச்சிடலாம். எல்லா சிக்கனையுமே போட்டாச்சு. போட்டதுக்கப்புறமா ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் கழிச்சு திறந்து பார்க்கலாம். Okay friends, chicken gravy ready ஆயிருச்சு. இனிமேல் அவ்வளோதான், சாப்பிடலாம். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.